இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கோவக்காய் கோவக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டா வயிற்றுல பூச்செல்லாம் இறந்துடும். நல்ல இதில் நிறையா இரும்பு சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. கோவக்காய் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. வயிற்றுல இருக்கிற பூச்சி அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. இந்த கோவக்காய் சாப்பிட்டா எல்லாம் வயிற்றுல இருக்க பூச்செல்லாம் இறந்து வெளியில் வந்துடும். அறுத்துட்டேன். அறுத்த பின்னாடி ஞாபகம் வந்தது, இது நல்ல பயனுள்ளது, ஒரு வீடியோ போடலான்னு. பாருங்கள் கோவக்காய், இதுதான் கோவக்காய். இது வந்து நீள நீளமாக அறுத்துக்கணும். இல்லை ரவுண்ட் ரவுண்டாக கூட நீங்கள் கட் பண்ணுங்கள். ஆனால் நீள நீளமாக அறுத்து செஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக ஆனால் சன்னமாக கட் பண்ணிக்கணும். நான் பா முக்கால் வாசி கட் பண்ணிட்டு முடிஞ்சிருச்சு. சரி, நல்ல வேளை ஒரு நாலு கோவக்காய் இருந்தது. சரி, இது ஒரு வீடியோ போடலாம். இது இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான சத்து கோவக்காயில். விலையும் குறைவு தான், கசப்பே இருக்காது. கடையில் வாங்கி செஞ்சால் கசப்பு வர்றதில்லை. நம்ம வீட்டில் காய்க்கிறது, எங்கள் வீட்டில் காய்க்கிது, ஆனால் பழம் நல்லாயிருக்கு, காய் கசப்பாக இருக்குது. அது என்ன காரணம்னு தெரியல. இந்த மாதிரி கோவக்காய் வாங்கி இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணுங்கள் பொடி பொடியாக. பாருங்கள், இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ எடுக்கக்குள்ளேயே பழமாக எடுக்காதீங்க. பையன் வாங்கிட்டு வந்தான், கொஞ்சம் அவனுக்கு தெரியல, எல்லாம் கலந்து வாங்கிட்டு வந்தான். இந்த மாதிரி பச்சையாக இருக்கிறதா பார்த்து கோவக்காய் இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். பச்சை பசேர்னு இருக்கிறத எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளே பழம் பழுத்துருக்கு பாருங்கள். ஆனால் இது இனிப்பாக நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்து செஞ்சிங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் கோவக்காய் எடுக்குள்ளே நல்லா பச்சை கலராக அழுத்தி பார்த்து கல்லாட்டம் இருக்கிறத எடுங்க. கொல கொலன்னு இருக்கிறத எடுத்திங்கன்னா உள்ளே பழுத்திருக்கும், மேலே பச்சையாக இருக்கும். இது மாதிரி எடுத்து வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயிலே தான் வேகணும் அது. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை போடணும். எண்ணெய் நிறைய இருக்கனால கருவேப்பிலை போட்டால் தெரிச்சிடும். அதனால் கொஞ்சம் காய் போட்டுட்டு அதோட கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன் பாருங்கள். ஒரு கிலோ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் நிறைய இருக்கனால நம்ம தண்ணியில் அலசனை போட்டால் எண்ணெய் ஃபுல்லாக வெளியே தெரிச்சிடும். ரொம்ப ஈஸியானதும் அவ்வளோ சத்தானது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து பாதி வெந்த பின்னாடி உப்பு மிளகாத்தூளும் போடணும். இப்பயே போட்டிங்கன்னா காய் வேகாது. சால்ட்டு போட்டுட்டிங்கன்னா வேகாது. மிளகாத்தூள் போட்டிங்கன்னா காரம் அடிக்கும். அதனால பாதி வெந்த பின்னாடி நல்லா இப்படி எண்ணெயிலே வறுக்கணும். இந்த மாதிரி வானல் வச்சுக்கோங்க, காப்பர் பாட்டம் வானல்.
சாதா வானல் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும், சீக்கிரம் தீஞ்சிரும். இதுனா நல்லா வெந்துடும், அடி பிடிக்காது, நமக்கு நல்லா கிளறதுக்கும் வசதியாக இருக்கும். கோவக்காய் வாரம் மாதம் ரெண்டு தடவை குழந்தைங்களுக்கு கட்டாயம் கொடுங்க. குழந்தைங்களுக்கு நிறைய வயிற்றுல பூச்சி, இந்த கோவக்காய் சாப்பிட்டா பூச்செல்லாம் செத்துரும். வயிற்று புண்ணுக்கு அவ்வளோ நல்லது, கண்ணுக்கு நல்லது. நிறைய இந்த கோவக்காயில் பலன் இருக்குது. நிறைய பேர் கோவக்காய் செய்யறதே கிடையாது. எண்ணெயிலே தான் வேகணும், தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப முத்தலாக அந்த மாதிரி இருந்து வேகலைன்னா கடைசியாக லாஸ்ட்டாக கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து வேக விடுங்க. லாஸ்ட்டாக நான் பாருங்கள் எண்ணெயிலே வறுத்துருவேன் அப்படியே. இந்த மாதிரி காப்பர் பாட்டம் வச்சா அடி பிடிக்காது. நம்ம கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றினா அந்த எண்ணெயிலே வெந்துடும். அடுப்பு ரொம்ப அனல் அதிகமாகவும் இல்லாத, ரொம்ப சிம்மிலையும் இல்லாத ஓரளவுக்கு. இந்த பாருங்கள் நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் நல்லா வதங்கின பின்னாடி அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஸ்லோவில் வச்சுக்கணும். நல்லா பாதி வெந்த பின்னாடி உப்பு போடுங்க. நல்லா வதக்கணும். மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வதக்குங்க. மிளகாத்தூளும் மசால் தூளும் அப்புறம் போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கறி மசாலா போட்டால் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறி வறுவல் மாதிரியே இருக்கும், மட்டன் சிக்கன் வறுவல் மாதிரி இருக்கும். நான் மிளகாத்தூள் நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு கறி மசாலா வச்சுருக்கேன். அது குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இறக்க போக்கில் போட்டு அப்படி கிளறி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். ஏற்கனவே மசாலாலாம் வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் போடுங்க, ஒரு அரை ஸ்பூன் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த பாக்கெட் ஐட்டமே எதுவுமே வாங்குறதில்ல. மிளகாத்தூளோ மல்லித்தூளோ கறி மசாலோ பிரியாணி மசாலாவோ எதுவுமே வாங்குறதில்ல. இன்னைக்கு வரைக்கும் வாங்கலை. எல்லாமே நானே சொந்தமாக செஞ்சு வச்சு தான் போட்டு செய்கிறேன். அப்படியே இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது குழந்தைங்களுக்கெல்லாம். நல்லா வறுத்து இந்த எண்ணெயிலேயே வதக்கி நல்லா வெந்த பின்னாடி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இதுக்கு வெங்காயம் தக்காளி தேங்காய் எதுவுமே போடக்கூடாது, வெறுமையாக தான் வறுத்து சாப்பிடணும். இதில் இந்த எண்ணெயிலேயே அப்படியே வேகும். இது நல்லா கிளறி கிளறி கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தரம் அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே வெந்துடும். நல்லா அப்படி கிளறி ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு ஸ்லோவாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ரொம்ப ஸ்லோவாக இருக்கணும். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சு திறந்து பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படி கிளறி விடுங்க.
இது வேலையே கிடையாது நமக்கு. இந்த மாதிரி காப்பர் பாட்டத்தில் வச்சிங்கன்னா பாருங்கள், அடியே பிடிக்காது. இந்த எண்ணெயிலே வேகுது. உங்களுக்கு அவசரம்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா அனல் ஃபுல்லாக வச்சு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு லேசாக தண்ணி தெளித்து, இப்போ வேலைக்கு போகிறீங்க, ஆஃபீஸ் டைம் ஆச்சு, பசங்க ஸ்கூலு, இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால் சீக்கிரம் எந்திரிச்சா செய்யலாம். ஏதோ லேட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டி மூடி வச்சு தண்ணி கொஞ்சம் வடி கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி தெளித்து விட்டு அப்படியே நல்லா உப்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி தண்ணி சொன்னோடனே கிளறி இறக்குனிங்கன்னா கோவக்காய் பொரியல் ரெடி. கோவக்காய் வறுவல் ரெடி. பொரியல் இல்லை, வறுவல். எண்ணெயிலே வதங்குது பாருங்கள். காப்பர் பாட்டத்துக்கு அதுக்கு அடியே பிடிக்கல பாருங்கள், அடியே கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் பசங்க ஸ்கூலுக்கு கொடுக்குறனாலும் எந்திரிச்சு செஞ்சிருவேன். தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டேன், முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன். முத் ரொம்ப முத்தலாக இருந்தால் தான் பாதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ உப்பு சால்ட்டு தூள் போட்டுக்கலாம். தூள் உப்பு தான் போடணும். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்படி பரவலாக போட்டால் எல்லா இடமும் பரவிடும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. நான் காரம் கம்மியாக போடுறேன், குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால. நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. நான் பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், உடம்புக்கு நல்லது. நாங்கள் எப்பயுமே மிளகுத்தூள் பாருங்கள், ஒரு கால் கிலோ நூறு அப்படி அரைச்சி வச்சுருவோம் வறுத்து. வேணுக்குள்ளே ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு, சின்ன குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனு. உடம்புக்கு நல்லது. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு நல்லா. இதுலேயே பூண்டு தட்டி போட்டு அப்படியே இந்த எண்ணெயிலேயே வ த பெரட்டலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டும். பூண்டு கொஞ்சம் உரித்து நல்லா தட்டி, நம்ம ஏன்னா தண்ணி ஊற்றலை, ஒரு நாலு பூண்டு தட்டி அப்படியே இந்த எண்ணெயிலேயே பெரட்டினோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே சிக்கன் மட்டன் மாதிரி இருக்கும். பூண்டு எடுத்துகிட்டு வர தட்டி போட்டுக்கலாம். நல்லா உரித்து நல்லா தட்டி போட்டு அந்த எண்ணெயிலேயே அப்படியே அந்த அதோட கோவக்காயோடு வறுத்தோம்னா நல்லா சிக்கன் வாசனையாக இருக்கும். வாங்க தட்டி போட்டுக்கலாம். பூண்டு தட்டிட்டோம். எண்ணெயிலே வேகுது பாருங்கள். நல்லா இப்படி ஒன்றும் பாதியமாக இப்படி கொஞ்சம் நல்லா தட்டி போட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் வறுத்தோம்னா அப்படியே சிக்கன் வாசனை மட்டன் வாசனை வரும். செம்ம சூப்பரு, உடம்புக்கு நல்லது, நல்லா ஜீரண சக்தி. நான் இன்னும் தண்ணியே ஊ தெளிக்கல. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு மூணும் போட்டாச்சு. ஈஸியானது, செலவே இல்லாததான். இது நிறையா விலையும் கிடையாது, ஆனால் இதில் நிறைய பலன் இருக்குது. அப்படியே இந்த எண்ணெயிலேயே வறுபட்டும் பூண்டு.
கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, தண்ணியை விட்டு வேகும். ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கொதிக்குது, அதனால் ஊதி இப்போ செஞ்சு காமிக்கிறோம். சன்ன சன்னமாக எடுத்திங்கன்னா இந்த எண்ணெயிலே அப்படியே வெந்துடும். அப்படியே எண்ணெயிலே வதக்க வதக்க பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் வேகணும். பாதி வெந்துடுச்சு. கையிலே மசிச்ச மசிச்சுட்டு பாருங்கள். பூண்டு வாசனை போட்ட உடனே அப்படியே மூடி வச்சிடலாம். இன்னும் கூட ஸ்லோ பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. நல்லா ஸ்லோ பண்ணியாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாங்க எடுத்து. நல்ல வாசனை. ஆனால் காப்பர் பாத்திரத்தில் வச்சா தான் நீங்கள் எண்ணெயிலே வறுக்க முடியும். சாதா வானலில் வச்சா அடி பிடிச்சிக்கும். நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக வந்துச்சு பாருங்க. எண்ணெய் கூட அப்படியே இருக்குது, அந்த எண்ணெயிலே வெந்துடுச்சு சூப்பராக. என்ன பார்க்கலாம். ஸ்டவ் நல்லா ஸ்லோவில் இருக்குது. ஓ வெந்துடுச்சு, கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். டேஸ்ட்டு உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் பொறுமையாக செய்ய முடியலையா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பு மஞ்சள்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா கிளறி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்டவ் அதிகமாக இல்லை கம்மியாக இல்லாத வச்சு மிடில் வச்சு பண்ணிங்கன்னா கோவக்காய் பொரியல் உடனே ரெடி. இந்த கோவக்காய் பொரியல் இந்த கோவக்காய் பொரியலுக்கு தேவையானது கோவக்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு ரெண்டு பக்கம் காம்பு வெட்டிட்டு நீள நீளமாக சன்னமாக, இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாக சன்னமாக வெட்டி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு கோவக்காய் கொட்டி நல்லா வதக்கணும். கரு கடுகெல்லாம் பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஓரளவுக்கு சவந்த உடனே இந்த கோவக்காயை நீள நீளமாக போட்டு பாருங்கள், அப்படியே சன்ன சன்னமாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அப்படியே கட் அப்படியே கொட்டி நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து, நான் தண்ணி தெளிக்காக செய்கிறேன், நீங்கள் தண்ணி தெளித்து கொஞ்சம் கிளறி விட்டு உப்பு கொஞ்சம், உப்புக்கு தேவையானது உப்பு நான் இந்த இது கால் கிலோவுக்கு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்குது. மஞ்சத்தூள் ஒரு சின்ன குட்டி ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, பெப்பர் அரை ஸ்பூனு, பூண்டு அஞ்சு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா சூப்பராக மட்டன் சிக்கன் டேஸ்ட்டில் ஒரு கோவக்காய் பொரியல் ரெடி. பாருங்கள், கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கரம் மசாலா கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக, இவ்வளோ கூட தேவையில்லை, அவ்வளோதான். ஒரே ஒரு சிட்டிகை போட்டு நல்லா கிளறி இறக்கிட்டிங்கன்னா அப்படியே சிக்கன் மட்டன் டேஸ்ட்டில் ஒரு கோவக்காய் வறுவல் ரெடி. ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். சூப்பராக வெந்துருச்சு. கோவக்காய் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.